வணக்கம். என் உருவாக்கத்தை பார்க்க தயார்தானா? நான் ஒரு கேக் வரைந்தேன். அதை உங்களே சமைக்க வேண்டும். வாங்க. சரி, எல்லாம் முடியும்.
ஒரு ஹோ கேக்! உனக்காக எதையும் செய்கிறேன். ஏன் செல்லமே சாண்டி, இது மிகவும் சுலபம். கேக் மையத்தில் ஒரு வெற்றிடத்தை வெட்டுவோம். CO2 துருவல் சாக்லேட் கிரீம், மேலும் கிரீம். நான் ஒரு உயரமான கேக் செய்ய விரும்புகிறேன். ஆகவே மேலும் கிரீம் ஓம் மற்றும் கேக் பயன்படுத்தினால் நல்லது. வாவ், இது என்ன? இதை தைரியமாக செய்தவர் யார்?
நீங்கள் என்னை தடுத்து விட்டீர்கள். ஓ சமையல்காரரே, நீங்கள் இவ்வளவு பதற்றமாக இருக்கக்கூடாது. உங்கள் முகம் மூழ்கின்றது. அமைதியாக இருக்கவும்.
சரி, அதை முயற்சிப்போம். அருமை. கேக் வெற்றில் கிரீம் ஊற்றுகிறோம்.
எல்லாவற்றையும் இப்படியே விட்டு விடுகிறோம். ஓ, நம்ப முடியாதது. மேல் சாக்லேட் மாஸ்டிக்.
சரி, கொஞ்சம் ஏதாவது செய்வோம். நான் உண்மையில் சிறந்த சமையல்காரர் அல்ல. ஆனால் வாவ், சாக்லேட் குசிகள். அவைகள் பிஸ்கட் குசிகள். எல்லாருக்கும் அவை பிடிக்கும்.
குளிர். இது கண்கள் மற்றும் வாய் கொண்ட ஒரு முரண்டு கேக் போல இருக்கிறது. என்ன ஒரு வேடிக்கையான கேக்! எனக்கு இது பிடிக்கும்.
சரி, ஸ்கிட்டில்ஸ் சுவை கொண்ட கோஸ். இது மிகவும் ருசியானது. கேக்கின் மையத்தில் உள்ள படலத்தில் அதை ஊற்றுகிறேன். நல்லா இருக்கிறது. சரி, அடுத்தடுத்து போறோம். ஓ, மால்டீசர்ஸ். நான் அவற்றை காதலிக்கிறேன். அவற்றை பார்த்தால் அழகாகத்தானே இருக்கும். என் கேக்கின் சுற்றிலும் அதை வைப்பேன்.
ஓ வாவ், பாட்டி மற்றும் சமையல்காரருக்கு சிறந்த கேக். என் கேக் மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. சாண்டி உறுதியாக பிரிதுபட்டு பயப்படுவாள். ஓ, எனக்கு உடனடி ஒரு யோசனை தேவை.
ஏமாந்து, எனக்கு யோசனை வந்தது. என்னிடம் ஒரு கரப்பான் பாம்பு உள்ளது. கரப்பான் பாம்பு திட்டம் ஆரம்பம்.
இதை செய்தது யார்?
பாட்டி.
ஆ, கரப்பான் பூச்சி! எனக்கு பூச்சிகள் பிடிக்காது. ஓ, நம்ம அதை வெளியே எறியலாம். நீ அடிக்க வாங்கியிருக்க. சரி, அவன் போயிட்டானா? ஆ, இல்லை, அவன் இன்னும் உயிருடன் இருக்கிறான். உன்னை அழித்து விடுவேன். சூப்பு ஜாக்கும் எப்பொழுதும் வெற்றியாளரே. இங்கே என்ன நடந்தது? ஓ, இல்ல.
இது எனக்காகத்தானா? என்ன நடந்தது? நமக்கு இருப்பதை சப்ரபச்சிப்போம். அவ்வளவு. இது அருவருப்பானது. அது சிதறலாக இருக்கிறது.
ஆரி, கிரீம் சுவையாக இருக்கிறது. ஆனால் கேக் கொடுமை. ஓ, குறைந்த போதாவது இது கேக் போல இருக்கிறது. ஒரு துண்டு சுவைக்கலாம்.
வாவ், இது வேறமென்டே ரொம்ப சுவையாக இருக்கிறது. எனக்கு இது பிடித்திருக்கிறது. இந்த கேக் வெற்றி பெற்றது. ஆம், என் திட்டம் செயல்பட்டது.
தபா, நான் மிகவும் முயன்றேன். நீ வழியதை விரும்புவாய் என்று நம்புகிறேன். கேளுங்கள், எனக்கு பாப்கார்ன் வேண்டும். தயவு செய்து அதை தயார் செய்யுங்கள்.
பாப்கார்ன் நல்லா இருக்கும். பாப்கார்ன் செய்ய சோளம் கிண்டல்கள் தேவை.
அதை டோஸ்டரில் வைக்கலாம். அது மிக வேகமாக தயாராகும். சரியாயினோம். நான் ஏற்கனவே அது பாப் என்று ஒலித்ததை கேட்கிறேன். எனக்கு டோஸ்ட் போல் தோன்றுகிறது. ஆனால் அது பாப்கார்ன் கொண்டு தயாரித்தது. நிச்சயமில்லாமல் மன்னிக்கவும்.
ஓ, லின்சே.
மன்னிக்கவும். எனது டாஸ்டை அசைவில் வைக்கிறேன். சாக்லேட் ஸ்பின் சாக்லேட் சைரப்பை முழுவதும் ஊற்றுகிறேன். மிகுந்த சாக்லேட் என்பதே கிடையாது. இப்போது கம்மிகள் வேண்டும். வாவ், சாண்டி அதனை விரும்புகிறார். மேலும் சாக்லேட், மேலும் ஒரு டோஸ்ட்.
மருமகள், நீ அருமையாக செய்கிறாய். ஓ, நான் எங்கே சென்றேன்? எனது சோளம் ஏற்கனவே குச்சியில் இருக்கிறது. இப்போது சில மெழுகுவர்த்திகளை ஏற்றி அதை தயார் செய்வோம். அதை சூடாக்குவோம். ஓ, எல்லா பக்கங்களிலும் பொற்கார்ன் இருக்கிறது. அருமை, அனைத்தும் தயாராக உள்ளது.
வாவ், இது சிறப்பாக இருக்கின்றது பாட்டி. அதை எப்படி பட்டீர்கள்?
நான் ஒரு தந்திரவாதி, எனக்கு தெரியும். ஓ, நமக்கு சில ஜேம்ஸ் தேவை. கிவி மற்றும் ஸ்ட்ராபெரி ஜேம்ஸ் சிறந்ததாக இருக்கும். சிறப்பு. ஓ, ஓ, இது என்ன? செவி கொழுந்துகள் பாப்கார்ன் இயந்திரத்தில் போகிறது. பாட்டி, தயவு செய்து நிறுத்துங்க. இப்போ இதை செய்யலாம். ஆஹா, என் ரகசிய பரிமாணம் நட்சத்திர தூள். இது தூளாக இருக்கும், ஆனால் இது ஜவ்வா முத்திரைக்கு போகும்.
பால்கார் பிரகாசமான நிறத்தையும் உருவாக்க போறேன். நல்லதா இருக்கு.
சர்வே வண்ணங்களின் தூளை பயன்படுத்துவோம். இந்த மாயாஜாலத்தை பாருங்கள். 3, 2, 1. ஓ, வாவ்!
எல்லாமே தயார்.
வாவ், எவ்வளவு அருமையாக இருக்கிறது! நான் எங்கு தொடங்க வேண்டும்? ஹூம், இந்த புக்ஸோரு. வாவ், இது ஒரு சாண்ட்விச் போன்றது. இதை போல நான் எப்போதும் பார்த்ததில்ல. வாவ், எனக்கு இது பிடித்திருக்கிறது. இப்போது இந்த புக்ஸோரிற்கான நேரம். ஒரு நிமிடம். அங்கே என் பிடித்த ஜாம். அருமை. இப்போது நிறமுள்ள பாப்கார்ன் நேரம். மிகவும் ஒளிரும் மற்றும் பாராட்டத்தக்கது. வாவ், நான் முன்னெடுத்து பாப்கார்ன் மற்றும் சுவைக்கின்ற ஒரிகள் ஆகிய இரண்டையும் ஒரே நேரத்தில் தின்றது போன்று உள்ளது. ஹூம், இது கடினம். ஆனால் இந்த பாப்கார்ன் ஜெயிக்கிறது.
ஓ ஆம், நான் தான் வெற்றியாளர்.
நான் ஏற்கனவே என் வரைவினை முடிக்கிறேன். பாருங்கள், எனக்கு பேஆர்கர் வேண்டும். எனக்கு மிகவும் பசி.
சரி செண்டி, சீஸை எடுத்து அதை பலகையில் வை. இப்போது டொமேட்டோவை நறுக்குகிறோம். அது அருமை. அடுத்தது அவகாடோவை நறுக்கிறது. அது ரொம்ப மிருதுவா இருக்கணும். ஓ பாருங்கள், அது ஒரு விசிறி போல் உள்ளது. இப்போது கட்லெட். எந்த ஆல்ப சாண்ட்விச்சிலும் இது மிக முக்கியமானது. கட்லெட்டில் நிறைய சாத்தியம் இருக்கிறது. ஓ, இது டோனட் மாதிரி இருக்கிறது. இரு பக்கமும் பொன்னிறமாக முளைத்து செழிக்க காய்க்கிறது. நடுவில் முட்டையை உடைக்கிறது. அப்போதே அதோடும் அந்த சீஸை பாருங்கள். நாமெல்லாம் ஊறுக வேண்டியது. சரி, என்னுடைய பர்கரை உருவாக்கும் நேரம் வந்துவிட்டது. இதோ எல்லா பொருள்களும் உள்ள போயிருக்கின்றன. அவோகாடோக்கள் கண்டிப்பாக. ஆ, எனக்கு இது பிடிக்கிறது. என் வாயில் நீர் ஊற்றி வருகிறது. ஓ, ஆவலை நிறுத்துங்கள்.
எனக்கு சாலட் பிடிக்கவில்லை. நான் குளிர்சாதன பெட்டிக்கு போக வேண்டியதுதான். ஓ ஓ, இது இங்கு மிகவும் குளிராக இருக்கின்றது. சரி, எனக்கு ஐஸ்கிரீம் தேவை. அருமை.
நான் அன்று கேக்கலாலும் ஐஸ்கிரீமாலும் ஒரு பர்கர் செய்கிறேன். இது உலகில் மிக சூப்பர் கலவையாக இருக்கும். அதை நான் சாப்பிட்டிருப்பேன். வாவ், ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறது. இரண்டாவது குக்கிக்கான நேரம் இது. இது கண்டிப்பாக ஒரு சமையல் சிற்பம். சில வண்ண நீரிழிவு சிறுதுளிகள் சேர்ப்போம்.
நான் அவற்றை இருபுறமும் வைக்கிறா. வா பாட்டி, இது எவ்வளவு குளிர்ச்சியா வந்தது பாருங்கள்.
ஆம் பேபி, ஆனால் என்னிடம் உண்மையான பர்கர் இருக்கிறது.
ஓ, உங்களிடம் பர்கர் இல்லை. இருவரும் பாருங்கள் மற்றும் கற்றுக்கொள்ளுங்கள். நான் சிறந்ததாக செய்வேன். நன்றாக. என் கணவேஷம் பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் பதில் சொல்ல தேவையில்லை.
எல்லாம் எனக்கு தெரியும்.
வாவ், ஓ, அருமை. எனக்கு ஒரு கிரில் தேவை. சரியான வெப்பநிலை. ஆனால் ஓ, நான் தீயிலிருந்து விட்டேன் என்று நினைத்தேன். நாங்கள் சிறந்த உணவை உருவாக்கலாம். சில சாசேஜ்கள், கட்லெட், நிறைய, மேலும் நிறைய சீஸ். ஓ, இது நன்றாக தெரிகிறது. ஆம், எனக்கு தெரியும். இது சரியாகவும் சாறுகளாகவும் உள்ளது. என் சமையல் சிறப்பு நவுன் உருவாகிவிட்டது. சமையல் ஒரு கலை.
ஓஹா, நன்றாக இருக்கிறது. சரி சரி, நான் முடித்து விட்டேன்.
வாவ், இது அற்புதமாக தெரிகிறது. நான் சிறியதிலிருந்து துவங்க விரும்புகிறேன். கலர்டு ஸ்பிரிங்களும் ஐஸ்கிரீமும் அருமை. இது மிகவும் படைப்பாற்றலானது. இன்னொரு பர்கரை முயற்சி செய்ய விரும்புகிறேன்.
ஓ, பிரச்சனை என்ன? அம்மா நைன் அவகாடோவா? இவ்வளவு வெறுப்பூட்டும். எனக்கு அது பிடிக்கல. வாவ், எனது வாயை அதன் அளவுக்கு திறக்கவே முடியவில்லை. இது உண்மையிலேயே சூப்பர். அங்கே ஒரு ஹாட் டாக் கூட இருக்கிறது. அருமை. இது நிச்சயமாக வெற்றியாளர்.
ஓ ஆம், என்னுடைய வெற்றி மீது யாருக்கு சந்தேகம் இருந்தது? கண்டிப்பாக என் இல்லை. நான் உலகத்து சிறந்தவன். ஓ
கைஸ், இந்த வீடியோவிற்கு லைக் செய்யுங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு சந்தா என்பதால் மறக்க வேண்டாம். நாம் உங்களை அதிகம் சீக்கிரம் பார்க்க வேண்டும். பை.